குதிரையில் வராரு, கருப்பன் வராரு, வழி விடுங்க வழி விடுங்க எல்லாரும். குதிரையில் வராரு வேக வேகமாக. என்னோட வீடியோ பார்த்தீங்களா? அதான் நான் தான் கேட்டேனே உங்ககிட்ட என்ன வீடியோன்னு சொல்லி கே சொல்லிட்டு. என்னோட வீடியோ பார்த்தீங்களா அப்படின்னு அப்போ அதை கேட்டீங்க. என்ன வீடியோ அதை பற்றி கொஞ்சம் சொல்லுங்கள் விஜய் பிரதர். உங்களோட வீடியோ விஜய் விஜய் என்ன வீடியோன்னு கொஞ்சம் சொல்லுங்கள் ப்ளீஸ். கார்த்தி தம்பி மித்ரன் வணக்கம் சொல்கிறாங்க. விஜய் தம்பி வாங்க தம்பி வாங்க தம்பி, எங்கள் ஊர் தம்பி வாங்க. இனிய இரவு வணக்கம். எப்படி இருக்கீங்க தம்பி? நல்லா இருக்கீங்களா? ரொம்ப ஹாயாக உட்காந்துருந்தீங்க அப்போ லைவ்ல பார்த்தேன் உங்களை, ரொம்ப சந்தோஷம். வேலைக்கு போகலையா விஜய் தம்பி? வேலைக்கு போகலையா? கொஞ்சம் சொல்லுங்கள் கமெண்ட்டில், ஓகேவா? ஏதோ யோசிச்சுக்கிட்டே தான் இருக்கீங்க நீங்கள். என்ன தான் உங்களுக்கு யோசனை வருதுன்னே எனக்கு தெரியல. யோசிச்சு யோசிச்சு முடியெல்லாம் கொட்டி போயிட போதும் உங்களுக்கு. யோசிக்காதீங்க, பேசுங்க. சந்திரசேகர் பிரதர் அடிக்கடி பிரேக் ஆகுது அப்படின்றாங்க. அப்படிங்களா? நான் நெட்வொர்க் ப்ராப்ளம் தான் பிரதர், நெட்வொர்க் ப்ராப்ளம் தான். மஞ்சு சிஸ்டர் நீங்கள் பேசவில்லை மித்ரன் அப்படின்னு சொல்கிறாங்க மஞ்சு சிஸ்டர். மித்ரன் மஞ்சு சிஸ்டர்கிட்ட பேசுங்க எல்லாருமே. மித்ரன் அன்பு சிஸ்டர்கிட்ட பேசு, இவங்க மஞ்சு சிஸ்டர்கிட்ட பேசுங்கோ. மித்ரன் அன்பு தேங்காய் பால் தான் நல்லது, உடல் உடல் உடம்புக்கு நல்லது தான். இப்போ குடிக்கக்கூடாது மித்ரன். இப்போ உங்களுக்கு காய்ச்சல் அடிச்சிட்டு இருக்கே, தேங்காய் பால் குடித்தா ரொம்ப காய்ச்சல் வராது, நெஞ்ச கரிக்கும், வாமிட் வரும். விஜய் தம்பி உடன்பிறப்பு என் மக்கள் நீங்கள் தானே அப்படின்றாங்க. உண்மையிலேயே கண்டிப்பாக கண்டிப்பாக விஜய் தம்பி. இல்லை வர்றப்பெல்லாம் யோசனையோடையே வரீங்க, என்ன யோசனைன்னே எனக்கு தெரிய மாட்டேங்குது. அதுக்கு தான் நான் உங்கள்கிட்ட கேட்டு தெளிவுபடுத்திக்கிட்டேன் இப்போ. கார்த்தி தம்பி அம்மா அம்மான்னு சொல்லிங்க பாருங்க, என் பிள்ளை எனக்கு எவ்வளோ கொடுக்குறாங்க பாருங்க. Ice cream, bun, cake, burger. Thank you thank you தம்பி, thank you. எல்லாருமே எடுத்துக்கோங்க, லைவ்ல இருக்க எல்லாருமே எடுத்துக்கோங்க, எடுத்து சாப்பிடுங்க. அன்பு தோழி சிஸ்டர் நான் சாப்பிட போகிறேன், மாத்திரை சாப்பிட வேண்டும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஓகே ஓகே சாப்பிடுங்க அன்பு தோழி வைரம். கார்த்தி தம்பி அன்பு வணக்கம் சொல்கிறாங்க. ராதாகிருஷ்ணப்பா மித்ரன் உன் மெசேஜ் வந்திருக்கு, என்ன விசேஷம் அப்படின்னு கேட்குறாங்க நம்ம ராதாகிருஷ்ணப்பா. விஜய் பிரதர் டாக் வீடியோ போட்டிருந்தேன் பார்த்தீங்களா? டாக் வீடியோவா? ஓ கமாண்ட் பார்த்தீங்களான்னு கேட்குறீங்களா? Show show Vijay brother Vijay brother Vijay brother dog வீடியோவில் கமெண்ட் போட்டதை பார்த்தீங்களான்னு கேட்குறீங்களா? வீடியோ பார்த்தீங்களா வீடியோ பார்த்தீங்களான்னு கேட்கவுமே இவங்க என்ன வீடியோ போட்டிருக்காங்க அப்படின்னு நான் யோசிச்சுட்டே இருக்கேன். ஓகே ஓகே ராதாகிருஷ்ணனப்பா.
பார்த்தேன் பார்த்தேன் பிரதர், பார்த்தேன். நீங்கள் கமெண்ட் பண்ணியிருந்தீங்க. Super super. அதில் விஜய் விஜய்ன்னு தான் இருக்கா உங்களுக்கு ஐடி நேமு? ஏன்னா எனக்கு விஜய் விஜய்னு எனக்கு பார்த்த ஞாபகம் இல்லை, அதனால உங்ககிட்ட கேட்குறேன். உள்ளே ஒரு ஐடி இருக்குது, வெளியில் ஒரு ஐடி இருக்குது ஒருத்தருக்கும். அப்போ உள்ளே என்ன ஐடி இருக்குன்னு சொல்லுங்கள் என்கிட்ட. மஞ்சு சிஸ்டர் சாப்பிட்டீங்களா சிஸ்டர்? என்ன டிஃபன்? மஞ்சு சிஸ்டர் வீட்டில் இன்றைக்கி என்ன டிஃபன் நைட்டு? பிள்ளையெல்லாம் என்ன பண்ணுறாங்க? மஞ்சு சிஸ்டர் நல்லா இருக்காங்களா? இன்னைக்கு என்ன, இன்னைக்கு வேலைக்கு போன இடத்துல என்ன சுவாரஸ்யம் கொஞ்சம் சொல்லுங்கள் மஞ்சு சிஸ்டர். மஞ்சு சிஸ்டர் சொல்லுங்கள், என்ன டிஃபன் சொல்லுங்கள் நைட்டு? பாப்பாலாம் என்ன பண்ணுறாங்க கொஞ்சம் சொல்லுங்கள் சிஸ்டர். அன்பு தோழி ஹாய் கார்த்தி வாங்க வணக்கம் சொல்கிறாங்க. மஞ்சு சிஸ்டர் ஓகே பாய் அக்கா சொல்கிறாங்க. என்ன சிஸ்டர் ஆச்சு கிளம்புறீங்க? வேலை பார்க்க போகிறீங்களா இல்லை என்னன்னு சொல்லுங்கள் சிஸ்டர். கார்த்தி தம்பி மாரியப்பன் அண்ணா வணக்கம் சொல்கிறாங்க. விஜய் பிரதர் சிறிது நேரங்களுக்கு வருகிறேன். Okay okay brother, okay okay. பாருங்கள் பாருங்கள், வேலை இருந்தால் பாருங்கள், பார்த்துட்டு ஃப்ரீ ஆகிட்டு வாங்க பேசலாம். ஓகேங்களா? அன்பு தோழி சிஸ்டர் மஞ்சு அக்கா தங்கம் என்னாச்சு அப்படின்னு கேட்குறாங்க. மஞ்சு சிஸ்டர் நீங்கள் பேசலையா? அன்பு தோழி சிஸ்டர் மஞ்சு சிஸ்டர்கிட்ட பேசுனீங்களா இல்லையா? அவங்ககிட்ட பேசுங்க. அன்பு தோழி வைரம் மஞ்சு சிஸ்டர்கிட்ட பேசுங்க. கார்த்தி தம்பி மஞ்சு அக்கா வணக்கம் சொல்கிறாங்க. கார்த்தி தம்பி இதயம் அண்ணா வணக்கம் சொல்கிறாங்க. மஞ்சு சிஸ்டர் கார்த்தி தம்பி வணக்கம் சொல்கிறாங்க. கார்த்தி அக்கா அப்படின்னு சொல்லிட்டு ஏதோ ஒருத்துக்கு ஒரு கண்ணில் பார்க்குறாங்க. ராதாகிருஷ்ணன் அப்பா ஹாய் மஞ்சு அன்பு. வந்தவங்க போனவங்க இருக்கவங்க எல்லாருக்கும் வணக்கம். அனைவருக்கும் வணக்கம். ஓகேங்கப்பா ஓகேங்கப்பா. இனி வர்றவங்க.